அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். நண்பன் தீமை செய்வானானால் அது அறியாமையினால் என்று எண்ணாமல் அது நட்பின் உரிமையால் செய்ததாக உணர வேண்டும். அறிவுக்குரிய செயல் எப்போதும் நன்மை தரும், அறியாமைக்குரிய செயல் தீமையை மட்டுமே தரும் என்ற ஆறுமுக பெருமானே. அடர்ந்த நிறங்கள் நமது கண்களை குருடாக்கும். அதிக சத்தங்கள் காதுகளை செவிடாக்கிவிடும். நாவின் ருசியை சுவைக்க மறக்கடிக்கும். அதிகமான எண்ணங்கள் மனதை நலிவடைய செய்துவிடும். பற்றுடன் செய்யும் செயல்கள் பதட்டத்தை உருவாக்கும், செயல்கள் சிதறடிக்கும். ஆகவே குரு எப்போதும் வயிற்றுக்கு வழி செய்ய முனைகின்றார். கண்களின் பசியை அவர் கண்டுகொள்வதில்லை. எல்லாம் வந்து போகட்டும் என்று புற உலகை பார்த்தாலும் அவர் நம்பி ஏற்பது அகப்பார்வையை தான். எங்கிருந்து வந்தோம், எங்கிருந்து செல்வோம் என்ற உணர்வின் சாரமே ஞானம் என்று உணர்ந்தவர் குரு. நாம் எப்போதும் நமது புற இயக்கத்தை பற்றியே சிந்திப்போம். அக இயக்கத்தை அறிவதில்லை, அறிவதற்கும் சிந்திப்பதில்லை. நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அக இயக்கத்தை நமக்கு உணர்த்த வேண்டியே பாடுபடுகின்றார் என்பதை அறிய வேண்டும். குருவின் பாதையில் பயணிக்கும் நமக்கு வீண் வம்புகளும் நோய்களும் சேராது. ஏனெனில் குரு என்பவர் இறையின் அம்சமாக இருப்பதனால். அது மட்டுமல்லாது ஆழ்ந்த நுட்பமான ஞான அறிவை பெற்றிருப்பதால் நம்மை சரியாக வழிநடத்துவார் நமது அனுமதியுடனே. அவரது ஞானத்தை அளவிட இயலாது. இதை விவரிப்பது அரிது. சொல்லில் அடங்காதது, புகழில் சிக்காதது, பெருமையில் நுழையாதது, பொன்பொருளில் சேராதது. இறைவனை உணர இயற்கை போதும், ஆனால் குருவை உணர பல யுகங்கள் வேண்டும். வாசியும் குருவும் ஒன்றே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.